எனக்கு இன்னைக்கு வயசு எண்பத்தி ரெண்டு, இந்த மேடையிலே நிற்கின்றேன். ஏன் நான் சீமான் சொல்வதற்கு கிட்டத்தட்ட நாற்பது வருஷத்திற்கு முன்னாலேயே நான் சொல்லிவிட்டேன். அப்போதே நான் சொல்லிவிட்டேன், அவன் ஒருவன் தான் தமிழன் என்று கட்சி வச்சிருக்கிறவன் தமிழனை வித்து, சாதி கட்சி வச்சிருக்கிறவன் தான் சாதியை வித்து, அவர்கள் அவர்கள் பிழைக்கின்ற வாய்ப்பைத்தான் செய்து கொண்டிருக்கின்றார்களே தவிர யாரும் கட்சி நடத்தவில்லை. தமிழை வாழ வையுங்கள், தமிழை வாழ வையுங்கள். இந்த கொடுமையா? ஏன் இனிமே எல்லாரும் திருக்குறளுக்கு மேல பத்து திருக்குறள் எழுத போறீங்களா? இல்ல வேற ஏதாவது நம்மள்ட்ட தமிழ்ல இல்லாதது என்னமே இருக்குதா? இனிமே யார் இதை வாழ வைப்பது? தமிழ் நமக்கு அம்மாவாக இருந்து நமக்கு சோறு போட வேண்டும். அதுக்கு பேர் தான் சுதந்திரம். எழுபது வருஷமாச்சு. உடல் மண்ணுக்கு உயிர் தமிழுக்கு, எங்கும் தமிழ் எதிலும் தமிழ் என்று இந்த கொடுங்கோலர்கள் வந்தார்கள். அட சண்டாள பாவிகளா, தமிழ் படிச்சவனுக்கு தமிழ்நாட்டுல வேலைன்னு சொல்ல முடியலையேடா. இங்க நிறைய பேர் கேக்குறாங்க, ஏன் சேர்த்து தமிழ் உனக்கு சோறு போடுமா? இங்கிலீஷ் படி, ஹிந்தி படி. எனக்கு முன்னால் பேசுற ஒருவர் சொன்னாரு, ஏன் நாம் தமிழர் கட்சியில சேர வேண்டும் என்று. அடே, நீ சேர்ந்தாலும் நாம் தமிழர் தான், சேராட்டாலும் நாம் தமிழர் தான், நீ எங்க போனாலும் தமிழன்டா. ஆனா இதுல சேர்ந்துட்டே போய, இதுல சேர்ந்துட்டே போயப்பா, ஏன் திராவிடனா இருக்கா? நாமளே நம்ம அப்பனை இழிவுபடுத்தலாமா? இல்ல நம்ம அம்மாவை இழிவுபடுத்தலாமா? இழிவுபடக்கூடிய ஒரு நிலையை நாம் உண்டு பண்ணலாமா? இன்னும் ஒன்று நடக்க போகிறது. அதாவது இதுவரைக்கும் தமிழன் என்று இன்னும் தமிழ்நாட்டிலே ஒரு உண்மையான தமிழன் ஆள வரவில்லை. காமராஜர் தமிழனாக ஆளவில்லை, அவர் தமிழனாக ஆளவில்லை, அம்மைக்கு மகனாகவும் ஆளவில்லை, அப்பனுக்கு மகனாகவும் அவர் ஆளவில்லை. அவர் வந்து உயிர்மை நேயர், கடவுளாக ஆண்டு விட்டார். அவர் கடவுள். தமிழ்நாட்டு மக்கள் அனைவருக்கும் இந்த மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, எங்க அம்மா என்னைய சின்ன வயசுல திட்டுவாங்க, ஒரு ஒரு தவறு செய்துட்டா, அடே நமக்கு ஏழு அடுக்கு தொழில உனக்கு ஒரு அடுக்கு தொழிலையாவது சூடு சொரண சுருத்து ஒண்ணு இல்லையாடா அப்படின்னு கேட்பாங்க. அந்த மாதிரி நான் இப்போ உங்களை கேட்க தோணுது, ஏ தமிழா, ஏழு அடுக்கு தொழில ஒரு அடுக்கு தொழில கூட நமக்கு சூடு சொரண இல்லையா? இருந்திருந்தால் சுதந்திர நாடோ தமிழ்நாடு, அங்க போய் நாம ஏன் உரிமையை கேட்கணும்? அந்த அளவுக்கு நாம தமிழன் இல்லாமல் சொனை சுருத்து சூடு இல்லாமல் குடிகளை கொடுத்து அத்தனை பேரையும் கெடுத்து நாசமாக்கி வேலைக்கருவை கொடுக்க வைத்து குடும்பத்தை அழித்து விட்டார்கள். நாங்கள் வந்தால் பாலாறும் தேனாரும் ஓடும் என்று பேசினார்கள். ஆனால் பாலாறும் ஓடவில்லை, தேனாரும் ஓடவில்லை. இந்த தண்ணியையாவது ஒழுங்கா தாங்கள் என்று கேட்டால் அதையும் லிட்டர் பத்து ரூபாய்க்கு விற்காங்க. இந்த கொடுமையை பாருங்கள். தண்ணி சும்மா தர வேண்டியது. ஆனா இங்க பாருங்கள், அங்க ஆயிரம் ரூபாய், இங்க ஆயிரம் ரூபாய், பொம்பளைக்கு ஆயிரம் ரூபாய், ஆம்பளைக்கு ஆயிரம் ரூபாய், சாதனை பெண் அப்படி எல்லாம் சொல்லி எல்லாம் துட்டு கொடுக்காங்க. இந்த துட்டு யார் துட்டு எடுத்து யார் கொடுப்பது? தன் கையையே எடுத்து தன் கண்ணில் இருப்பார்கள் என்று சொல்லுவது போல நம்ம கிட்ட புடுங்கி அதையே திரும்ப உனக்கு தர்றது. அது எதுக்கு தெரியுமா? இன்றைக்கு இந்த தேர்தல் கமிஷனுக்கு இதிலிருந்து ஒரு அறிக்கை வெளியிடுகிறேன். சும்மா கொடுப்பது ஆயிரம் ரூபாய் ஐநூறு ரூபாய் சும்மா தாரம் என்று சொல்லுவதெல்லாம் ஓட்டுக்கு கொடுக்கிற லஞ்சமா, இல்ல நீ உண்மையிலேயே கொடுக்கியா? இன்னைக்கு ஒரு சாதாரண ஒரு பணக்காரன் எவ்வளவும் சும்மா கொடுக்கலாம், அது சந்தோஷம். என்கிட்டயே பிடிங்கி எனக்கு சும்மா கொடுக்கல, அது ஓட்டு கொடுக்கிற லஞ்சம். இது கூடவா இந்த அறிவுள்ள சமுதாயத்துக்கு தெரியாது? இந்த அளவுக்கு இன்றைக்கு நாம் மோசத்தில் இருந்து கொண்டிருக்கின்றோம். என் அன்பு சொந்தங்களே, இன்னும் ஒன்றை கூறுகின்றேன். இன்று நாம் தமிழர் கட்சி ஏழை எளியோர்களின் அரசியல் புரட்சி. ஏனென்றால் இன்னும் நமக்கு சுதந்திரம் வரவில்லை. தமிழன் ஒருவன் இந்த இடத்தில் ஆட்சிக்கு உட்கார்ந்த பிறகுதான் சுதந்திரம் என்பதே ஒன்று நமக்கு வரும். நமக்கு மட்டுமல்ல, நம்ம இந்தியா பூராவுக்கும் யாருக்குமே சுதந்திரம் கிடைக்கவில்லை. அதனால்தான் இன்னும் தமிழன் ஆளவில்லை. ஒரு தலைவன் வர வேண்டுமேயானால் ஒரு தலைவன் எப்படிப்பட்டவனாக இருக்க வேண்டும்? வல்லவனாக இருக்க வேண்டும், அவன் நல்லவனாக இருக்க வேண்டும், தியாக உள்ளம் கொண்டவனாக இருக்க வேண்டும். இந்த மூணும் நிறைந்தவன் தான் ஒரு அரசனாக, அதாவது முதல்வராக வர வேண்டும். இப்படிப்பட்ட ஒரு தலைவன் நமக்கு கிடைப்பானா என்று காத்திருந்தோம். நம் தமிழ்நாட்டிலே யாருமே உதிக்கவில்லை. இன்னைக்கு நூத்துக்கணக்கான கட்சிகள் இருக்கிறது. கொஞ்சம் சிந்தித்து பாருங்கள், யாராவது இன உணர்வோடு ஒரு கட்சி இருக்கிறதா? அவர்கள் அவர்கள் பிழைக்கின்ற வாய்ப்பைத்தான் செய்து கொண்டிருக்கின்றார்களே தவிர யாரும் கட்சி நடத்தவில்லை. ஒரு மாநிலம்தான் ஒரு நாடு. இப்ப நமக்கு தமிழ்நாடு இது ஒரு நாடு, கேரள நாடு அது ஒரு நாடு. அது எப்படி நாடாகும் என்று கேட்கலாம். ஒரு பாசை பேசுகிறவர்கள் அதிகமாக இருக்கிறார்களோ குறைவாக இருக்கிறார்களோ அவர்கள் ஒரு இடத்தில் மொத்தமாக இருந்து விட்டால் அதுதான் ஒரு நாடு, அதுதான் ஒரு நாடு. அது எந்த பாசையாக இருந்தாலும் சரி, அதாவது பல பத்து லட்சம் இருந்தாலும் சரி, பத்து கோடி பேராக இருந்தாலும் சரி, அந்த பத்து லட்சம் பேருக்கும் அவன் ஒரு தனி நாடாக அதை அங்கீகாரம் பண்ணி ஆண்டு கொண்டிருப்பான். இங்க எல்லோரும் சொல்லுகிறார்கள், தமிழை வாழ வையுங்கள், தமிழை வாழ வையுங்கள். இந்த கொடுமையா? ஏன் இனிமே எல்லாரும் திருக்குறளுக்கு மேல பத்து திருக்குறள் எழுத போறீங்களா? இல்ல வேற ஏதாவது நம்மகிட்ட தமிழ்ல இல்லாதது என்னமே இருக்குதா? இனிமே யார் இதை வாழ வைப்பது? என் அன்பு சொந்தங்களே, தமிழ் நமக்கு சோறு போட வேண்டும். தமிழ் நமக்கு அம்மாவாக இருந்து நமக்கு சோறு போட வேண்டும். அதுக்கு பேர் தான் சுதந்திரம்.
எழுபது வருஷமாச்சு. உடல் மண்ணுக்கு உயிர் தமிழுக்கு, எங்கும் தமிழ் எதிலும் தமிழ் என்று இந்த கொடுங்கோலர்கள் வந்தார்கள். அட சண்டாள பாவிகளா, தமிழ் படிச்சவனுக்கு தமிழ்நாட்டுல வேலைன்னு சொல்ல முடியலையேடா. அடே தமிழ்நாட்டுல படிச்சவனுக்கு தமிழ்நாடு எந்த இங்க நிறைய பேர் கேக்குறாங்க, ஏன் தமிழ் உனக்கு சோறு போடுமா? இங்கிலீஷ் படி, ஹிந்தி படி, இந்த தமிழ் சோறு போடுமான்னா அப்போ எல்லாரும் நமக்கு என்ன தெரியுது? என் மகன் சீமான் சொன்னால், நான் கெட்டின கட்டடத்துக்கு வெள்ளை அடிக்க வந்தவன் அல்ல, என் அன்பு சொந்தங்களே, கட்டடத்தை இடித்து விட்டு புது கட்டடம் கட்ட வந்தவன். நான் சீமான் சொல்வதற்கு கிட்டத்தட்ட நாற்பது வருஷத்திற்கு முன்னாலேயே நான் சொல்லிவிட்டேன். நான் பல பிரச்சாரங்கள் கட்சிகளை பற்றி எங்கெல்லாம் மக்கள் இருந்தா எங்க கூட்டமா இருந்தாலும் அங்கே கட்சிகளை பற்றி பேசுவேன். இது என்னுடைய இயற்கை குணம். அப்போதே நான் சொல்லிவிட்டேன், இவன் கட்டடத்தை இடிச்சு புது கட்டடம் கட்டுவான்னா. என் மகன் சொல்வதற்கு முன் இருபது முப்பது வருஷத்திற்கு முன்னாலேயே ஆபரேட்டரை மாத்தாத படம் அந்த படம் தான் ஓடும். இனிமேல் யாராவது ஒருவன் புதுப்படம் போடுகிறானா என்று பார், அப்போதுதான் படம் மாறி ஓடும். ஆபரேட்டரை மாத்தினா நான் போய் அவன் வந்தா படம் ஓடும், படத்தை மாத்திர தலைவனை பார் என்று தேடிக்கொண்டிருந்த நேரத்திலே தான் என் மகன் சீமான் கிடைத்தான். எனக்கு இன்னைக்கு வயசு எண்பத்தி இரண்டு, இந்த மேடையிலே நிற்கின்றேன். ஏன்? அவன் ஒருவன் தான் உண்மையை சொல்லி இந்த இடத்திலே வந்து நிற்பவன். அவன் ஒருவன் தான் உண்மையான ஒரு தலைவனாக, அதாவது வல்லவனாக, நல்லவனாக, தியாக உள்ளம் கொண்டவனாக, புது கட்டடத்தை நான் கட்ட வந்தவன் என்று மக்களிடத்திலே உறக்க சொல்லி உங்களிடத்திலே ஓட்டு கேட்கின்றவன் என் மகன் சீமான் மட்டும்தான். அதற்காகத்தான் இன்று அவன் கூட நிற்கின்றோம். எனக்கு முன்னால் பேசின ஒருவர் சொன்னாரே, ஏன் நாம் தமிழர் கட்சியிலே சேர வேண்டும் என்று. அடே, நீ சேர்ந்தாலும் நாம் தமிழர் தான், சேராட்டாலும் நாம் தமிழர் தான், நீ எங்க போனாலும் தமிழன்டா. ஆனா இதுல சேர்ந்துட்டே போய, இதுல சேர்ந்துட்டே போயப்பா, ஏன் திராவிடனா இருக்கா? நாமளே நம்ம அப்பனை இழிவுபடுத்தலாமா? இல்ல நம்ம அம்மாவை இழிவுபடுத்தலாமா? இழிவுபடக்கூடிய ஒரு நிலையை நாம் உண்டு பண்ணலாமா? என் அன்பு சொந்தங்களே, கொஞ்சம் சிந்தித்து பாருங்கள். இன்னும் ஒன்று நடக்க போகிறது. அதாவது இதுவரைக்கும் தமிழன் என்று இன்னும் தமிழ்நாட்டிலே ஒரு உண்மையான தமிழன் ஆள வரவில்லை. காமராஜர் தமிழனாக ஆளவில்லை, அவர் தமிழனாக ஆளவில்லை, அம்மைக்கு மகனாகவும் ஆளவில்லை, அப்பனுக்கு மகனாகவும் அவர் ஆளவில்லை. அவர் வந்து உயிர்மை நேயர், கடவுளாக ஆண்டு விட்டார். அவர் கடவுள், அவருக்கும் மனிதருக்கும் சம்பந்தம் கிடையாது. ஏன்னா அவரு இன்னைக்கு ஒருத்தருக்கு மழை தேவைப்படும், ஒருத்தருக்கு மழை வேண்டாமா, கடவுள் யாருக்கு கொடுப்பாரு? அப்படி போல அவர் வந்து அதனால இங்கே தமிழர்கள் தலையெடுக்காமல் போய்விட்டார்கள். அது ஒரு தப்பு.
அதற்கு பிற்பாடு ஆளே இல்லாமல் இருந்த நேரத்தில் எத்தனை பேரோ தமிழ் அமைப்புகள் அது இதுன்னு சொல்லி எத்தனை பேரோ வந்தார்கள். ஆனா எல்லோரும் தமிழனை காட்டி கொடுத்து அந்த திராவிடத்துக்கிட்டு கையேந்தி பிச்சை கேட்டு வாழ்கின்ற ஒரு நிலையை ஏற்படுத்தி விட்டார்கள். அவர்கள் நம்மளையெல்லாம் பிச்சை எடுக்க வை-, வை-, வைத்து விட்டார்கள். நம்மளெல்லாம் இன்னைக்கு என்ன செய்யறோம்? ஆயிரத்துக்கும் ஐநூறுக்கும் பிச்சை எடுக்கின்றோம். இந்த பிச்சைக்கு பேரு நலத்திட்ட உதவிகள். அவர் வச்சிருக்க பிச்சைக்கு பேரு நலத்திட்ட உதவிகள், புதுமை பெண் திட்டம். அதாவது ஒரு, ஒரு பெண் வந்து ஏதோ ஒரு, ஒரு துறையில அவ எல்லாரோட வேகமான ஒரு ஓட்டத்திலேயோ இல்ல, அஹ், ஒரு விளையாட்டிலேயோ படிப்பிலேயோ அவள் எல்லாத்தோடைய கூடின ரேங்கில வரும்போது பரிசு எடுக்கும் போது அவளை புதுமை பெண் என்று பாராட்டுவோம். இவர் கொடுக்கின்ற பிச்சையை கை நீட்டி ஏந்தி வாங்குகிறதுக்கு பேரு புதுமை பெண் பேரு, புதுமை பெண்ணியா பேரு. அதே போல என் அன்பு சொந்தங்களே, கொஞ்சம் சிந்தித்து பாருங்கள். இனிமேல் இந்த இதுக்கு நாங்கள் வந்து என்ன சொல்லுகின்றோம்? இதை நாம் தமிழர் கட்சி ஏழைகளின் அரசியல் புரட்சி.